Hi friends, welcome to Vasantham விளாகுங்க. இன்றைக்கி எங்கள் குரூப்பில், அதாவது சென்னை மாடித்தோட்டம் ஒன்று ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்புக்கு இன்றைக்கி விதை பகிர்தல். அதுக்கு அண்ணா நகர் டவரில் நாங்கள் போனோங்க. அங்கே எல்லாருக்கும் கொஞ்சம் சீடும் கொஞ்சம் கட்டிங்ஸ் எல்லாம் பகிர்ந்துக்கணும். நாங்களும் கொடுத்தோம், அவங்களும் கொடுத்தாங்க. அதனுடைய ஃபுல் வீடியோ இப்போ நம்ம சேனலில் அப்படியே பாருங்கள். எல்லோரும் அறிமுகப்படுத்திக்குவாங்க.
நம்மளுடைய சென்னை மாடித்தோட்ட குழுவில் உள்ள உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என இரு கரம் குவித்து வரவேற்கின்றேன். வணக்கம்.
Thank you.
ஓட்டு கேட்கிற மாதிரி இருக்கா? மாடி தோட்டத்துல இருந்து விளைஞ்ச கட்டிங்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க, ரொம்ப சிறப்பு.
இன்னும் கொஞ்சம் சத்தம்.
இப்போ வந்து நம்ம எல்லாம் அறிமுகப்படுத்திக்கலாம். நம்ம எல்லாம் சென்னையில் இருக்கிறவங்க, நம்ம தமிழ்நாட்டு ஃபுல்லாக இருந்து வந்திருக்கீங்க. ஆந்திராவிலேருந்து, திருச்சியிலேருந்து, திருவண்ணாமலையிலேருந்துலாம் வந்திருக்கீங்க நிறைய பேர். மீண்டும் மீண்டும் வருக வருக என்ன திரும்பியும் உங்களுக்கு வணக்கம் சொல்கிறேன். இப்போ அறிமுகப்படுத்திக்கலாமா சார்? அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன ஒரே ஒரு வரவேற்பு கொடுத்துருவோம். நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தரும் ஒரு ஒரு வருஷத்தில் நம்ம அனுபவம் இருக்கிறோம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா 6வது வருஷம். அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் வந்து ஒரு 20-25 வருஷம் நம்ம திருச்சியிலேருந்து வந்திருக்கிற வாங்கம்மா, வந்துருங்க வந்துருங்க, மல்லிகா அம்மா வாங்கம்மா. நம்ம மல்லிகா அம்மாலாம் நம்மளுக்கு முன்மாதிரியா 25 வருஷமா அவங்க வந்து மாடி தோட்டம் போட்டிருக்காங்க.
Super super super
அவங்களுக்கு நம்மளுடைய சார்பா அம்மா 25 வருஷமா வந்து தோட்டம் வச்சு ஒரு 1000 1500 பேருக்கு மேல விதைகள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்களுடைய அனுபவங்களை நமக்கு பகிர்ந்துப்பாங்க. அம்மா விமலா அம்மா வாங்கம்மா. நம்ம விமலா அம்மா வந்து 20 வருஷம் நம்ம கரெக்டா சொல்லிட்டுனா 23 வருஷமா 30 வருஷமா? ஐயோ, அப்ப உங்களை ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு இருக்கணும். லாஸ்ட் டைம் வந்து அம்மா வந்து எங்களுக்கு வந்து 20 வருஷமான்னு சொன்னாங்க. அதுதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. 30 வருஷமா இருந்தாலும் அவங்க பெரியவங்க, இவங்க சின்னவங்க எல்லாம் இருப்பாங்க. 30 வருஷமா அம்மா விமலா அம்மா வந்து மாடி தோட்டம் வச்சிருக்காங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
super super sir.
அம்மாவை வருக வருக என வரவேற்கிறோம்.
பதில் கரெக்டா வரும். நாங்களும் உங்களை மாதிரி வரணும்.
வருவீங்க. வாங்க, அட்மின்ஸ் அறிமுகப்படுத்திக்கிறோம். அட்மின்ஸ் எல்லாம் வாங்க வாங்க. இவங்க தான் வந்து நம்முடைய எல்ஜி ராஜன் சார் தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியும். கிளாப் பண்ணுங்க அவருக்கு. தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. திண்டிவனத்துல திண்டிவனத்துல இருக்காங்க.
பேரு
அங்க இருந்து இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்க வந்திருக்கிறாங்க.
முக்கியமா உங்களை மாதிரியே நிறைய அந்த மரபு ரக விதைகளை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காரு.
அவங்க வந்து ஆமா, இல்ல அவரு அனுப்புற விதையை தான் இப்ப நம்ம போட்டு பெருக்கி எடுத்து நம்ம எல்லாருக்கும் கொடுக்குறோம். இந்த மாதிரி இவங்கெல்லாம் நம்ம போட்டு இப்ப திருப்பி அவங்களுக்கு கொடுப்போம்.
பேரு என்ன மேம்?
எல்சி ராஜன்
பேசுங்க பிரதர், பேசுங்க.
என்ன பேசுறது?
இவங்க வந்து மேடம் மடிப்பாக்கம்
மடிப்பாக்கம்ல இருந்து செல்வம். சிம்பிளா.
செல்வம் பிரதர். அவங்கள அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். நீங்க பக்கத்துல இருந்து இங்க வாங்க சிஸ்டர், இல்லைங்க.
வணக்கம், நான் பாலசுப்ரமணியன், பட்டாபுரம்லேருந்து வரேன். நான் ஒரு 5 வருஷமா நான் மாடித்தோட்டம் வச்சிருக்கிறேன். நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். விதையை வந்து சேகரிக்கிறது எப்படி, ஷேர் பண்ணுறது எப்படி எல்லாம் எனக்கு இவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்க.
ஐயோ,
உங்களை மாதிரி நல்ல நண்பருக்கு நல்ல செழுமையாக நல்லா சந்தோஷமா பண்ணியிருக்கிறேன். மன மகிழ்ச்சியாக இருக்குது உங்களை நல்லா பார்த்தது. ரொம்ப நன்றி உங்களை எல்லாரும்.
யூடியூப் வச்சிருக்கீங்க, அதே சொன்னியா?
யூடியூப் வச்சுக்கிற கிரேஸ் கிரீன் கார்டன் சொல்லி ஒன்று இருக்கு. விருப்பம் இருந்தால் அப்படி பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க விருப்பம் தான்.
இல்லைங்க, இவங்கள தெரியுமா? உஷா கணேசன். நீங்க வாங்க இங்க,
3 வருஷமா மாடி தோட்டம் வச்சிருக்கோம்.
சீக்கிரம் வாங்க. என்ன தெரியும் இல்ல?
தெரியும் தெரியும்.
வாங்க சீக்கிரம்.
எல்லாரையும் ஒண்ணு சேர்த்துட்டுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
பிரியா சிஸ்டர் வாங்க, அறிமுகப்படுத்திருக்காங்க.
இப்ப கால் பண்ணீங்களா?
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் வாசுதேவன்.
வாட்ஸ்அப் கால் பண்ணீங்கன்னா என்னைக்குமே எடுக்க மாட்டேன்.
ஏதோ ஒரு சின்ன அளவு சின்னதாக ஒரு மாடி தோட்டம் போட்டு ஏதோ செஞ்சுருக்கிறேன். எல்லாம் ஊக்கத்தும் எல்லாத்துக்கும் காரணம் மேடம் தான். முதல்ல ஒரு பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. வாசுதேவன் சரிங்களா? மேற்கொண்டு நல்லா பண்ணணும் பாருங்க. நிறைய சீட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
என்னம்மா?
குறுகிய காலத்துல மாடி தோட்டமே இப்பதான் ஆரம்பிச்சாரு.
யார் யார் எலக்ட்ரானிக்ஸா?
குறுகிய காலத்துல நிறைய பேருக்கு ஷேர் பண்றாரு. பரவாயில்ல.
Hi friends, good evening. நான் பிரியா ராஜ்குமார், கொரட்டூர் நார்த்தில் இருந்து. நான் வந்து பயோகெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணேன். இப்போ அட் ப்ரெசென்ட் என்னுடைய ஃபாதர் இன் லா அந்த ஜாபை குவிட் பண்ணிட்டு ஃபாதர் இன் லா பிஸ்னஸில் மேன் பவர் ஏஜென்சியில் என் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன். நான் 15 வருஷத்துக்கு மேலே மாடி தோட்டம்.
ரீனா மேடம் தானே இது?
நிறைய என்னுடைய ஆர்டிகல்ஸ் நிறைய அவள் விகடன், குமுதம், சிநேகிதி எல்லாத்துலேயும் நிறைய இந்த அண்ணா நகர் டாக், வில்லிவாக்கம் டாக் இதெல்லாம் நிறைய வந்திருக்குது. இப்போ கொஞ்சம் வயசான காலத்தில் வயசாயிட்டதுனால கொஞ்சம் அது ஸ்லோ டவுன் ஆகுது. பட் ஈவன் then அதை நான் விட மாட்டேன், நான் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். Whatever the help need, நான் என்ன என்னால் என்னென்ன முடியுமோ நான் பண்ணிட்டு 50 வயசு ஆயிடுச்சு.
இவங்களெல்லாம் அவங்களெல்லாம் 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 70 வயசு, 70 வயசு இல்லம்மா, இல்லம்மா, உங்களுக்கு இல்லம்மா. அது
வயசுல சொல்லக்கூடாது வெளியில.
Thank you, thank you, thank you.
வாங்க, நீங்க வாங்க. ஐயோ வாங்க நீங்க.
இல்ல இல்ல இருங்க, நீங்க பேசுங்க. என்ன எல்லாருக்கும் தெரியும், தெரியாத அறிமுகப்படுத்திக்கிறீங்க, எல்லாருக்கும் தெரியும்.
தெரியாது தெரியாது.
இல்ல தெரியுமாப்பா?
தெரியாது.
மேம், மேம், சரி, ஒரு welcome கொடுங்க, வாங்க welcome.
தெரியாது.
Mary ma'am, Mary ma'am, எனக்கு தெரியாது.
வணக்கம், நான் தான் பாபு ஆர்கானிக் கார்டன். கண்டிப்பா உங்களுக்கு எல்லாரும் எனக்கு தெரியும் நினைக்கிறேன். தெரியாதுன்னு சும்மா போய் சொல்றாங்க அவங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க நம்ம முக்கியமா கூடி இருக்கிறதுக்கு காரணம் நாட்டு விதைகளை அடுத்த ஒரு லெவலுக்கு கொண்டு போகணும். அதனால விதைகளை வாங்கி யாருமே வேஸ்ட் பண்ணக்கூடாது, எல்லாருமே விதைக்கணும். இந்த ஆடி பட்டம் மாடி தோட்டத்துக்கு ஒரு சிறந்த பட்டம். அதனால எல்லாருமே நாட்டு விதைகளை விதைச்சு அடுத்த கட்டத்துக்கு எல்லாருக்கும் பரவலாக்க செய்யணும். இதுதான் என்னுடைய நோக்கம்.
அறிமுகப்படுத்திக்கம்மா உங்களுக்கு.
எப்படி வந்துருக்கீங்க?
இல்ல அப்படியே.
அப்புறம்
நான் வந்து மெட்ராஸ் டெரஸ் கார்டன் யூடியூபர். நான் வந்து ரொம்ப நாளாவே இந்த கார்டனிங்லேயே இருக்கேன். ஸோ அதுக்கு அந்த செடி மேலே இஷ்டப்பட்டு தான் படிக்கவும் ஆரம்பித்தேன் நிறைய விஷயங்கள். ஆனால் நான் வந்து என் கார்டனில் வர அந்த காய் எதுவுமே நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாருக்குமே விதைகள் கொடுத்துட்டே தான் இருக்கிறேன். அதே மாதிரி டெரஸ் கார்டனில் இருக்காங்க சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்களுக்கும் எல்லா பட்டத்துக்குமே விதைகளை கொடுத்துட்டு தான் இருக்கேன். நீங்களும் அந்த விதைகளை வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஒரு மெயின் என்னென்னா, இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம்லாம் இந்த மாதிரி ஆர்கானிக் சீட்ஸ்லாம் நம்மளாம் வந்து இந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணுவோமான்றது தெரியாது. ஏன்னா நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்கோம். ஆர்கானிக் சீட்ஸ், ஹைப்ரிட் சீட்ஸ், அதுக்கப்புறம் ஜிஎம்ஓன்ற அளவுக்கு போகிறோம். ஜிஎம்ஓனா ஜெனட்டிக்கல் மாடிஃபைடு ஆர்கானிசம்ஸ். ஒரு நிமிஷம். அதனால அந்த விதெல்லாம் போட்டால் நிலம்லாம் என்ன ஆகும் தெரியாது. ஸோ சீட்ஸை வந்து நீங்கள் பாதுகாத்து.
பேர் தானே சொல்லுவோம், பேர் சொன்னாங்க, பேர்
Thank you.
இல்லைன்னா டைம் ஆயிடும்.
நான் நிறைய திட்டு வாங்கிட்டே செடி வைக்கிறேன். செடியும் நிறைய திட்டு வாங்கிட்டே.
பள்ளிக்கு போயிடலாம். சொல்லுங்க சொல்லுங்க. அவங்க கூட வந்துருக்கீங்க. நீங்களும் அவங்க கூட வந்துருக்கீங்க. சொல்லுங்க. மனோரஞ்சிதம் வண்டலூர்ல இருந்து வராங்க. 1 இயர்ல.
ரீனா கூடுவாஞ்சேரி 4 வருஷமா.
ஓகே, நீங்க சொல்லிட்டீங்கன்னா நான் இன்னொருத்தர் சொல்ல மாட்டேன்.
நீங்க சத்தமா சொல்லிட்டீங்கன்னா ஒரு சொல்லுங்க.
சத்தமா சொல்றீங்களா? சாந்தி சக்திவேலன் பாடி 23 வருஷமா வச்சிருக்காங்க.
மேரி மேம்.
திருச்சியிலேருந்து
ஒரு நிமிஷம் அவங்களுடைய அனுபவத்தை ஒரு 2 நிமிஷம் கேட்டுக்கங்க. அவங்க என்ன சொல்றாங்க?
நான் வந்து 88ல ஆரம்பிச்சேன் டெரஸ் கார்டன். அப்போ வந்து டெரஸ் கார்டனுங்கிற கான்செப்ட் எல்லாம் ரொம்ப பெருசா இல்லை, செல்லு கிடையாது, யூடியூப் வந்து.
அது வந்து ஆடியோ அங்க மட்டும் தான், உங்களுக்கு கேட்காது. அது மைக் கிடையாது.
நான் வந்து 88ல ஆரம்பிச்சேம்மா டெரஸ் கார்டனிங். அப்போ கட்டும்போதே அது மாதிரி பிளான் பண்ணி கட்டணும். அப்போ செல்லு, யூடியூப் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன்.
திருச்சியில இருந்து
Super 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 super.
எனக்கு பேசலாம் தெரியாது, ஏதோ சொல்றேன். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? அதுல வந்து உண்பதை மட்டும் எல்லாரும் டிவைட் பண்ணிக்கணும்னு சொல்றாரு. அன்பு உண்பது எங்க இருந்து வருது? விதையில இருந்து தானே வருது. அப்ப நம்ம செய்யறது இன்னும் பெரிய அறம். வள்ளுவர் சொன்னதை விட பெரிய அறம், இதை விட பெரிய அறமே இல்லைன்னு சொல்லலாம். பாரதங்கிறதே வந்து பகிர்தலோட பண்பாடு. அப்புறம் விதைகளை கொடுத்தாக்கா நம்ம வந்து விவசாயம் செழிக்கும், செடி கொடுத்தா செழுமை பிறக்கும், நம்ம வந்து மரக்கன்று கொடுத்தா மழை நல்லா வரும். அது மாதிரி நம்ம கொடுக்கறதுக்கு நல்ல மனசு வரணும். இப்ப லோகமேரி சிஸ்டர் ஆரம்பிச்சது எல்லாரும் நான் கொடுக்குறேன் நீ கொடுக்குறேன், எல்லாரோட மனசுமே மாறிடுச்சு. நம்ம இன்னும் நிறையா கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதுவே பெரிய விஷயம்னு ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கூட ஆகலைன்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் திருமூலர் சொல்லியிருக்காரு, யாவருக்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலைன்னு. இறைவர்க்கு ஒரு பச்சிலைன்னா சிவனுக்கு வில்வம், பெருமாளுக்கு துளசி, அம்மனுக்கு வந்து வேப்ப இலை, அது மாதிரி பிள்ளையாருக்கு அருகம்புல்லு, ஒரு ஒரு இலையை தான் கொடுக்க சொல்றாரு. அதெல்லாம் எதுல இருந்து வருது? விதை வேணும் இல்லையா? செடி வேணும் இல்லையா? அதுக்கு மூலமே நம்மளா இருக்கும் இல்லையா? அப்புறம் இறைவருக்கு ஒரு பச்சிலைங்கிறாரு, பசுவுக்கு ஒரு வாயுரைங்கிறாரு. பசு சாப்பிட்ற புண்ணாக்கு எல்லாமே விதையில இருந்து தான் வருது. அப்புறம் வந்து நம்ம உணவு ஒரு பிடிங்கிறாரு, அந்த உணவும் நெல்லுல இருந்து தான் வருது. எல்லாரையும் விட அதை எல்லாத்தையும் விட இன்சொல் பேசணும்னு சொல்றாரு திருமூலர். இன்சொல் எப்படி பேச முடியும்? நம்ம ஆரோக்கியமா சந்தோஷமா இருந்தா தானே பேச முடியும். ஆரோக்கியமா இருக்கணும்னா நல்ல உணவு இருக்கணும். நல்ல உணவு இருக்கணும்னா ஆர்கானிக்கா நம்மளே விளைவிக்கணும். எல்லாத்துக்குமே மூலம் வந்து ஜீவன் வந்து விதை, செடி, மரம் தான். இதெல்லாம் செய்யறது பெரிய அறம். இது செய்யறதே நம்ம பெரிய அறம்.
இல்ல இல்ல முடிக்கிட்டு
இதை நம்ம எல்லாரும் இன்னும் மேல மேல செய்யணும்னு நினைக்கிறேன். எனக்கு நான் வந்து ஒரு 33 34 வருஷம்னு நினைக்கிறேன் பண்ணிட்டு இருக்கேன். இப்பெல்லாம் சுத்தமா முடியவே மாட்டேங்குது. இருந்தாலும் மூலம் எல்லாம் பிள்ளைங்களாம் வைண்ட் அப் பண்ண சொல்றாங்க, என்னால முடியாது.
முடிகிற வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன். ஒரே ஒரு நாள் போதும், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். ஒரு ஆளை கூப்பிட்டா எல்லாம் க்ளீன் பண்ணிடுவாங்க, கவலைப்படாதீங்க, நான் இருக்கிற வரைக்கும் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ 1990ல ராணி, கலைமகள், கல்கி அதுலெல்லாம் என்னோட இதெல்லாம் வந்தது. இப்பெல்லாம் இல்லை.
மூலமாக தான் நான் இன்ஸ்பயர் ஆகி மூலிகையெல்லாம் வளர்க்க ஆரம்பித்தேன். மூலிகை வளர்க்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணியும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அப்புறம் அதை எடுத்து வீட்டில் வளர்த்து எங்கெங்கெல்லாம் பார்க்கும்போது அதை கிடச்சதை எடுத்து வச்சு வளர்த்து அதை வந்து நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மாடி தோட்டம் வைக்கும்போது நீங்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் விதை கேட்கணும் கொள்ளணும் இதெல்லாம் இல்லை. நம்ம குப்பையில் இருக்க சாரணை கீரை, அப்புறம் அந்த முடக்கத்தான் கீரை, இதெல்லாம் முதல்ல வளர்க்க ஆரம்பித்து அந்த குப்பையில் இருக்க மக்கன குப்பை, அப்புறம் வந்து மக்கிய சாணம், இதெல்லாம் நமக்கு கிடச்சிதுன்னாக்கா அதை எடுத்து போட்டு வெறும் ஒரு சின்ன க்ரோ பேக்கில் நான்லாம் ஒரு பைசா செலவு பண்ணதில்லை மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு. எல்லாமே வந்து இந்த பிளாஸ்டிக் டப்பா அங்கே இருக்கிறத யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் கிடைக்கும் போதெல்லாம் எதெல்லாம் அதில் ஹோல் போட்டு முதல்ல மக்கன இலையை போட்டு அதுக்கு மேலே வந்து காய்கறி குப்பை அது இது போட்டு மண் வந்து கொஞ்சமாக போட்டு அதில் எல்லாமே ஒரே ஒரு தொட்டியில் 4-5 பிளான்ட்ஸ் வச்சுருப்பேன். ஒரு கொடி வகை, ஒரு செடி வகை, ஒரு வந்து அந்த கேக்டஸ் மாதிரி, அப்புறம் ஒரு மூலிகை. இப்படி தான் நான் வந்து அங்கே சனித்தோட்டத்தில் இருக்கும்போது பச்சைமலை பக்கத்தில் இருந்ததுனால நிறைய வந்து எனக்கு மூலிகை கிடச்சிது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், முடிஞ்ச வரைக்கும் நான் மூலிகையை வந்து நிறைய பேருக்கு கொடுத்து அதை அந்த யூசஸையும் சொல்லி எல்லாம் பண்ணியிருக்கேன். அதனால் எதுவுமே வந்து மாடி தோட்டத்துக்குன்னு செலவு பண்ணாதீங்க, காசு கொடுத்து எதுவும் வாங்காதீங்க. ஒரு ஒருத்தரும் நீங்கள் பண்ணுறது இல்லாத பக்கத்தில் பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ண பாருங்க. நான் இது வரைக்கும் என் வயசுக்கு எல்லாத்தையும் ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கேன். நானாகவே செலவு பண்ணி போஸ்ட்டும் அனுப்புவேன். அந்த மாதிரி நம்ம பக்கத்துல பக்கத்துல இல்லை இந்த மாதிரி குரூப்ஸில் இருக்கவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த ஒரு விதை வந்து பல்லாயிரம் விதையாக போய் ஒவ்வொருத்தரும் மாடி தோட்டம் அமைக்கும் போது அதனால ஒரு ஒரு செடியும் வந்து எமிட் பண்ற அந்த ஆக்சிஜன் வந்து அந்த ஓசோன் லேயரை அடைக்கிற அளவுக்கு நம்ம எல்லாம் பாடுபடணும்.
கை தட்டுங்கப்பா, அதான் முக்கியம். நாளைக்கு நம்மளை தேடி விதைகள் வரும்.
ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன் லாஸ்டா, எல்லாருமே அவங்கவுங்க வீட்டு பக்கத்துல ஒரு லேடிஸ் எல்லாம் சேர்ந்து இல்லை ஒரு அசோசியேஷன் இருந்ததுன்னா அவங்க கிட்ட சொல்லி எங்கெல்லாம் மரம் வைக்க முடியுமோ, ரோட்ல கிடக்கிற ஒரு அரச மரம், வேப்ப மரம், அந்த மாதிரி 10 ரூபாய்க்கெல்லாம் விற்கிது ஈஷால, அந்த மாதிரி வாங்கி ஒரு மாசத்துக்கு ஒரு 10-20 மரமாவது எல்லாரும் நடப்பாருங்க.
சிமெண்ட் ரோடா இருக்கு, எங்க வைக்க முடியும்?
நம்மெல்லாம் கார்டனிங் குரூப்ல இருக்கோம். அதை வந்து முக்கியமா செஞ்சாக்கா நம்ம அடுத்த ஜென்ரேஷன் வந்து எதுக்குமே கஷ்டப்பட மாட்டாங்க. சரியா? ரோட்ல வந்து எங்கெங்கெல்லாம் ஃப்ரீயா இருக்கோ அந்த இடத்துல வந்து பர்மிஷன் கேட்டு அசோசியேஷன் இருந்தால் அசோசியேஷன், இல்லை வந்து அந்த இன் அண்ட் அரௌண்ட் யாரு கொஞ்சம் பெரிய ஆளோ அவங்கள கேட்டு வரிசையா மரம் நட்டு அந்தந்த வீட்டுக்கு எதிர்க்க இருக்கவங்க தண்ணி ஊற்றினாலே போதும். அது முருங்கை மரமா இருக்கட்டும், இல்லை சாதா மரமா இருக்கட்டும், வன்னி மரமா இருக்கட்டும், இல்லை மூலிகை மரமா இருக்கட்டும்.
இது ஒன்று மட்டும் எல்லாம் பண்ணுங்க. கையில கிடைக்கிற சீட்ஸை வந்து மொத்தமா வந்து கொஞ்சம் நீங்க வச்சுக்கிட்டு மீதி எல்லாருக்கும் ஷேர் பண்ண பாருங்க. அப்படி பண்ணும்போது வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட அடுத்த அடுத்த ஜெனரேஷன் நம்ம பையனுங்க, பேர பசங்க, அதுக்கப்புறம் கொள்ளு பேரங்கெல்லாம் தண்ணிக்கோ இல்லை சாப்பாட்டுக்கோ கஷ்டமே படக்கூடாது.
முகந்தெரியாத நட்புகளுடன் விதை பகிர்தல், கட்டிங்ஸ் பகிர்தல் எல்லாமே ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியாக முடிவடைந்ததுங்க. எல்லாருமே வந்து எல்லார்கிட்டேயும் இருக்கிற கட்டிங்ஸை எல்லாருமே ஷேர் பண்ணாங்க.
அதை தான் நான் சொல்லிக்க விரும்புறேன்.
ஒருத்தர் கூட கை வீசிட்டு வரலங்க. இந்த மாதிரி நான் எனக்கும் எவ்வளோ கட்டிங்ஸு விதைகள் பகிர்ந்தாங்க பாருங்கள். அதுவும் பாரம்பரிய நாட்டு விதைகள் நிறைய கொடுத்தாங்கங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்த அந்த மீட்டிங்கு. ஒரு சில நண்பர்கள் தாங்க தெரியும், ஃபேஸும் தெரியும், பேரும் தெரியும். மற்றவங்க யாருமே தெரியாது. ஆனால் எல்லாருமே எல்லாருக்கும் கொடுத்தாங்க. இந்த மாதிரி புதிய பரிமாற்றங்கள் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவங்கள் இருக்குதான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.